என்னுடைய நெருங்கிய நண்பர் ராஜேஷ் அவர்கள் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர். அவர் வந்து பெரிய ஹீரோவோ இல்லை பெரிய குணசித்த நடிகரோ இல்லை பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது. இருந்தாலும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர்லேருந்து இசைஞானி இளையராஜாவிலிருந்து எல்லா பிரபலங்களும் வந்து ஒரு மறைவுக்கு அஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னால் அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சான்று. இந்த ஆடு தொடாத இலையதுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி அது தெரியாத விஷயங்களே கிடையாது. நிறைய படிப்பாரு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவார். உலகில் இருக்கிற எல்லா சினிமா, அரசியல், விஞ்ஞானம், மெய்ஞானம், ஆன்மீகம், மதங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். தேடுதல், அவ்வளோ தேடுதல். அவர் தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு. அந்த மாதிரி ஒரு நல்லவரா அவர் வாழ்ந்தார். எனக்கு அடிக்கடி சந்திப்பார். சந்திச்சு நான் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணும் அப்படியெல்லாம் சொல்லுவார். அவங்க திடீர்னு இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. நல்ல மனிதர், அவருடைய எழுப்பு பெயர் எழுப்பு. ஆத்மா சாந்தி அடையட்டும். என்னுடைய நெருங்கிய நண்பர் ராஜேஷ் அவர்கள் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர். அவர் வந்து பெரிய ஹீரோவோ இல்லை பெரிய குணசித்த நடிகரோ இல்லை பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது. இருந்தாலும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர்லேருந்து இசைஞானி இளையராஜாவிலிருந்து எல்லா பிரபலங்களும் வந்து ஒரு மறைவுக்கு அஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னால் அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சான்று. இந்த ஆடு தொடாத இலையதுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி அது தெரியாத விஷயங்களே கிடையாது. நிறைய படிப்பார், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவார். உலகில் இருக்கிற எல்லா சினிமா, அரசியல், விஞ்ஞானம், மெய்ஞானம், ஆன்மீகம், மதங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். தேடுதல், அவ்வளோ தேடுதல். அவர் தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு. அந்த மாதிரி ஒரு நல்லவரா அவர் வாழ்ந்தார். எனக்கு அடிக்கடி சந்திப்பார். சந்திச்சு நான் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணும் அப்படியெல்லாம் சொல்லுவார்.
அவங்க திடீர்னு இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. நல்ல மனிதர், அவருடைய இழப்பு பேரிழப்பு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.